பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய வணக்கம் ஸ்ரீ கதைகள் திங்கள் இரவு மட்டும் திறக்கப்படும் அதிசய சிவன் கோவில் பற்றி விளக்கும் இளைய கதை சிவன் கோவில் என்றாலே அதிசயத்திற்கு பஞ்சம் இருக்காது இதுவரை எண்ணற்ற அதிசயம் நிறைந்த ஆச்சரியம் தரக்கூடிய சிவன் கோயில்களை பற்றி பார்த்திருப்போம் ஆனால் இரவு மட்டும் நடை திறந்து பக்தர்களுக்கு அருள் புரியும் சிவன் கோவில் பற்றி தெரியுமா அந்த அதிசய போரை பற்றிதான் காண உள்ளோம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை அருகில் மரகல கோட்டை என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது பொது உடையார் கோவில் இக்கோவில் திங்கட்கிழமை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் நள்ளிரவு கோவில் திறக்கப்படுகிறது இக்கோவிலில் அம்பாள் கிடையாது சிவபெருமான் வெள்ளாள மரவடியில் காட்சி பெறுகிறாய் தை மாதம் தை திருப்பொங்கல் அன்று மற்றும் அதிகாலையிலிருந்து மாலை ஏழு மணி வரை நாள் முழுவதும் நடை திறக்கப்பட்டிருக்கும் அன்று சுவாமியின் மீது சூரிய ஒளி விழுவது சிறப்பம்சம் சுவாமிக்கென்று தனி விமானம் ஏதுமில்லை இங்கு சிவலிங்கம் கிடையாது வெள்ளாள மரமே லிங்கமாக பூஜிக்கப்படுகிறது வெள்ளாள மரத்தில் சந்தன காப்பு கட்டி சிவப்பு வஸ்திரம் சாத்தி சிவலிங்கமாக பாவித்து வணங்குகிறார்கள் மூலஸ்தானத்தில் ஆலமரத்திற்கு முன்பாக சிவனின் பாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது சிவபெருமான் முனிவர்களுக்கு காட்சி தந்ததன் அடையாளமாக இந்த பாலங்கள் வைக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றனர் திங்கக்கிழமை இரவு பத்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு பதினோரு மணிக்கு அலங்காரம் நடைபெறுகிறது சுவாமியை இரவு பன்னிரண்டு மணிக்கு தரிசிக்கலாம் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஆலயம் மூடப்படுகிறது சிவராத்திரி திருக்கார்த்திகை கார்த்திகை அண்ணாபிஷேகம் என்று எந்த பண்டிகையும் இங்கே கொண்டாடப்படுவதில்லை இங்கு சிவனாக கருதப்படும் ஆலமரத்து இலையேயே பிரசாதமாக கருதப்படுகிறது இந்த பக்தர்கள் இந்த இலையை வீட்டில் கொண்டு வைத்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்றும் விவசாய நிலத்தில் விட்டால் விவசாயம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது இந்த கோவில் மூடப்பட்டிருக்கும் நேரத்தில் சுவாமி சன்னதிரிகே பூஜை நடைபெற்று தான் வருகிறது இங்கிருக்கும் கதையவையே சிவனாக பாவித்து பக்தர்கள் வேண்டிக் கொண்டு செல்கின்றனர் திருமணம் புத்திரபா தோஷம் உள்ளவர்கள் இந்த மரத்தில் தாலி கட்டி தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள் பெண்கள் முடி வளர்வதற்காக தென்னங்கிற்றால் செய்யப்பட்ட குழப்பத்தை காணிக்கையாக செலுத்துகின்றனர் தென்னங்கிற்றில் உள்ள குச்சிகளை தங்களது கைகளால் துணப்பமாக செய்து காணிக்கையாக செலுத்தும் பொழுது தங்களுக்கு தென்னங்கீற்று போலவே தலைமுடி வளரும் என்ற நம்பிக்கை உள்ளது இத்தகைய அதிசய கோவிலுக்கு சென்று ஒரு முறையாவது சிவனை தரிசிப்பது சிறப்பாகும் நன்றி வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளத்துடன் வாழ்க சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் நன்றி